ஏன்?
என்ன இது? நாங்க வந்தோம், அங்க அம்மா செலவு செஞ்சு அம்மா சாப்பாடு என்னால விருந்து வைபோகம் நடந்து அதுல கால் பத்திரமாச்சு மருமக சேர்த்து பாரு.
ஆ ஆ
அப்ப நீ போயிட்டு வச்சுக்க.
நீங்க வந்தீங்க, மண்டபத்தை பார்த்தீங்க, கும்பல உட்காந்து சாப்பிட்டீங்க.
ஆ ஆ நேரம் ஆகும்.
அதாவது மண்டபத்தை பார்த்தாச்சு, சாப்பாடு ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சற்று உட்காருங்க.
சாப்பாடு ஆச்சா?
ஆ உட்காந்து தானே
ஆ ரெடி ஆகுதுங்க.
பாரு மருமகனே உக்காரு நல்லா.
அண்ணா. ஆ ஆ ஆ டேய் அண்ணாட போட.
அப்படியே நின்று எல்லாம் உட்காந்து
போடுறான்.
மருமகனே உக்காந்துட்டியா?
ஆ மாமா. ஆ
உக்காந்து ஒண்ணு சும்மா இருக்க கோயிலுக்கு போக என்ன பண்ணலாம்?
ஆமா. ஆ ஆ
மருமகனே பாயாசம் ஆச்சா?
மாமா
ஆ இப்பதாங்க ரசத்துக்கு சர்க்கரை கரைக்கிறாங்க.
மருமகனே மருமகனே மருமகனே
தேங்காய் எடுத்தாடா? தேங்காய் இல்லையா? சரி விடு.
மருமகனே சும்மா உக்காந்துக்கிறமே.
ஆ ஆ
என் மனசுல ஒரு கருத்து.
என்ன
கற்பூரம் பத்தாதா?
மருமகனே சும்மா ஒண்ணு இல்ல இல்ல எனக்கு உக்காந்து பாரு, ஒரே உக்காந்து வந்தா பிடிக்காது எனக்கு.
ஏன் மாமா மூடு இறங்குதே? ஆ ஆ ஆ ஆ ம் ஆ
நான் என்னன்றேன் மருமகனே, சும்மா ஒரு ஆட்டம் வாச்சுக்க, எல்லாமே சும்மா லேசா
தம்பி அங்க கற்பூரம் சொல்ல
என்னது மாமா?
வாச்சுக்க. ஆ ஓ
மாமா அங்க வேத நூல் இருக்க,
அந்த வேஷம் விட்டாங்களா? அங்க போட்டு கற்பூரம் வாங்கலாம்.
புராணம் தான் இருக்க, வீடியோ சங்கதி வார்த்தைகள் வேதா ஏற்புடைய செய்யும் கருத்தது உரைக்க வேண்டாம், ஆதாரம் எல்லாம் இப்ப வந்திட வேண்டாம்.
ஓடு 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 ஓடு.
மாமா, நாட்டிலேயே வேத நூல் புராணம் சொல்லுவாங்களே,
மருமகனே ஆ ஆ ஆ
ஆமா
அதுபோல் வேதமானது நிறைய இருக்குது நூல்கள்.
நூல்.
ஏம்மா ஆ
புராணம் என்னையா, கருட புராணம்,
ஆமா
ஆ ஆ ஆ
சக்தி புராணம், விநாயகர் புராணம், கந்த புராணம்,
ஆமா கந்த புராணம்.
ஆ
ஆமா ஆஹா
இருக்கக்கூடியது பலவிதம் பாரதம்,
ஆ
ஆ ஆமா
இதிகாசம்,
ஆ
ஆஹா
ராமாயணம், இதுல பெரிய புராணம்
ஆ ஆ
ஆமா
அப்படி தெரிவிக்க முடியாது.
ஆ
ஆமா
பல காவிய புராணங்கள் இருக்கிறது.
ஆ
இருக்கிறது.
அதை படிச்சா அதில் ஏதாவது ஒரு புண்ணியம்.
ஆ ஆ
அப்படியே படிக்க தெரியலனாலும் இந்த புக்கானது அவங்கவுங்க வீட்டில் இருந்ததுன்னா
ஆ
ஆமா தரு
அது ஒன்றுனாலும் ஒரு பணம் தருவான். ஆமா, அது மாதிரி இருக்கக்கூடிய காவியம் இருக்குது, படிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கயவராக இருக்கக்கூடிய கல்லை குடித்து உள்ள கடிக்கக்கூடிய கயவர் செய்யக்கூடிய தொழில் இது.
எது இது?
ஆமா.
நீ சொல்லும்படியாக புராண இதிகாசம்லாம் படிக்கலாம்.
ஆ ம்
அது படிக்கணும்னா இன்னும் கொஞ்ச கொஞ்சம் நேரம் ஆகும்.
ஆ ஆ
ஒரு மகாபாரதம் இருக்குது. ஒரு தேங்காயை கொண்டு வந்து அதை பதிவிட்டு அந்த தேங்காய் தே முளையிட்டு வந்த பிறகு அதை தென்னை மரமாக்கி அதில் வரும்படியான தேங்காயை கொண்டு வந்து தர்மராஜாவுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுவதற்கு உடைக்கலாமா?
ஆ ஆ ஆ ம் ஆ
அவ்வளோ கால மகாபாரத காவியத்தை சொல்லிக்கொண்டே போகலாமா?
ம்
அதை சொல்ல யாரா கேட்பாங்களா?
ஆ
இல்லை உக்காந்து படிக்கிறதுக்கு தான் யாருக்கா நேரம் இருக்குதா?
சொல்லு. அதனால அது இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சும்மா பார்த்து சும்மா ஒரு விளையாட்டிய பொழுதுபோக்குக்கு பாசி விளையாடுவோன்ற.
ம் ம் என்ன என்ன
ஆ ஆமா.
பாட்டியா? அதான் மாமா சொல்றேன், அதுதான் அந்த கதை முடித்து.
ஆ சரி சரி, அமர்ந்துட்டேன்.
ஆ ஆ வாங்க மாமா
சம்மதிச்சு வாங்க மாமா. நீ சொல்லபடி தான், நீ சொல்லபடியே சரிதான் சரிதான் உக்காரு.
ஆ
அமர்ந்துட்டேன் அமர்ந்துட்டேன். சரி பார்த்து உக்காரு. அமர்ந்துட்டேன். நான் என்னன்றேன், நான் விட என்னை விட ஆர்வமா இருக்கிறேன்.
விட்டாலும் விட போறது கிடையாது.
ஆமா, கீதை தரத்தாங்க.
மாட்டேன்னாலும் ஆ சொல்லு.
பாசிக விளையாடுவதற்கு அமர்ந்து விட்டாய்.
ம் ம்
அதாவது சும்மா ஒரு கோடு. எனக்கு வயசான காலத்துல தெரியல.
ம் ஐயா ஸ்ரீகிருஷ்ணா
வரியா வர வர சீக்கிரம் வரியா.
மாமா இது இருக்குதா?
மாத்தனா ஆ
இப்படி இப்படிதான் கேட்குறேன். முன்ன பின்ன எனக்கு கோடு கிழிச்சு தெரியாது.
ஆ ஏ தமானி, இங்க பார்த்தனையா இருக்கும்படியான தர்ம மன்னரானவள் சூது சொக்கட்டான் ஆட தெரியாது, சூதாட தெரியாதுன்றா.
சொல்லுங்க பகவானே. ஆ அவன் ஆ ஆமா.
இந்த சூதாடுவதற்காக வேண்டி சொக்கட்டான் கோடு எவ்வளவு ஒரு அழகாக அச்சு பிசகாது அச்சு அடிச்சா கூட அது போல இருக்காது.
ஆஹா இருக்காது.
அதை விடவும் அருமையாக விளையாடுகின்றான்.
ஆ
உண்மையிலேயே தர்மரானவர் சூது விளையாடுறதுல பிரியமுள்ளவர்.
பிரியமுள்ளவர்.
பேச
ஆமா,
ஆஹா
வந்துட்டா?
இந்த மகாபாரத காவியத்தின் பிரகாரம்.
ஆ
அதனால்தான் சூதாடுவதற்கு அவர் அந்த விளையாட்டுக்காக அழைச்சாங்க.
ஆஹா ஆமா.
அப்படி இத பார்த்தனையா எவ்வளவு ஒரு அழகாக மருமக போட்டு கோடு மருமகனே.
ம் ம்
சரி, விளையாடணும். சும்மா விளையாட முடியுமா?
ம்
சும்மா விளையாட முடியுமா?
மாமா ஐயா எந்த கதிரியாக நாராயணா ஐயா எந்த கதிரியாக இனிம சூதாட சொந்தாய் சொந்தம்மாள் உன் கையங்காலும் துடிக்குதே என்ன செய்வேன்?
அதான் வேண்டி என்ன ஆகி போச்சு? என்ன ஆகி போச்சு இப்ப? என்ன ஆகி போச்சு இப்ப?
ஐயா முந்தைய முத்து மாலை ஒரு கோடி வந்த பந்தயமாக இப்ப பாடுதி வைத்த ஞானம். மாமா, இது இருக்கக்கூடியது இந்த ஆட்டத்தை ஆட வேண்டும் அப்படின்னு கருதி உன்னுடைய கையும் காலும் துடி துடிக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நான் என்ன தெரிவிக்கிறேன், இது முன்னோர்கள் கொடுத்த யயாதி மகாராஜனிலிருந்து ஆடினது, எனக்காக கொடுத்தது இந்த முத்து மாலை.
ஓ ஆ ஆ
இந்த முத்து மாலை ஒரு கோடி தரும்.
என்னது இந்த முத்து மாலையா?
ஒரு கோடி. ஆமா
சரி, யார் மருமாட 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 மருமாட
மாமா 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 மாமா, என்ன ஆச்சு?
மருமாட சூதுக்கு தர்மனை இசைட்டேன்.
என்ன ஆச்சு?
சூடாழ்வர்க்காக தர்மனை அமர்த்திட்டு
சபா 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 சபா. என்னங்கடா?
அமர்ந்து விட்டு அந்த சூதிலேயே முதல் முதல்ல ஆட்டத்திற்கு பந்தயம் வைப்பதற்காக இந்த பஞ்ச பாண்டவருக்கு முடியாத பஞ்ச பாண்டவருக்கு பங்கிட்டு கொடுத்தாங்களே ஏழாவது காலத்து முத்து மாலை.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ
அதை தர்மனானவன் சூதுத பந்தய பொருளை வச்சிருக்கான்.
அவங்க வச்சுக்கிறாங்க.
நீ என்ன வைக்கிற?
அதே போன்று எய்யாதி மன்னர் ஆண்டில் இருந்து இந்த பாகுவல்லியம் நம்ம நாட்டில் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதே நூறு கோடி நூறு கோடி வருமானம் இல்ல.
எனக்கு கொடுத்தது எய்யாதி மன்னன் ஆண்டது பாகுவல்லியம். இதுவும் ஒரு கோடி போறோம், நூறு கோடி போறோம். எங்க கொடு.
பாரியா, இதே நூறு கோடி வருமானம் இல்ல. பாகு வரலையும் உங்க தம்பி வச்சிருக்காரு.
என்ன செய்யணும்ப்பா?
விளையாடணும்.
நீ தானே
ஆ, நீ விளையாடு முதல்ல.
பாச்சிக்கு எழுதி ஆட தெரியாது மாமா.
பேப்பர் பேப்பர் ஏன்ட்ட கூட
ஐயோ, எடுத்து உருட்டியா போட தெரியாது. போடு, இவ்வளோ அழகா போடுறீங்க.
தம்பி மார்களா
பாத்துக்கு உருட்டு உருட்டு.
அண்ணா
அண்ணா,
போயிடுங்களா?
அண்ணா அண்ணா, வந்தோம், மாலையை சுற்றி பார்த்தோம்.
ஆ ஆ ம்
நாம போல வாங்க அண்ணா
இங்க வாங்க.
என்னது? வாங்க, எங்க கூப்பிடுற?
வீட்டிற்கு.
வாய் மூடு.
ஆஹா ஆய்.
ஏய், அப்புறமா போலாம், சாப்பிட்டு போ. அப்புறம் ஒரு ஒரு போ.
ஸ்ரீ ராதா ரமண கோவிந்தா எங்க சந்தா மரணயனா
ஐயானே!
சேஷசயனா ஹரி ஹரி சேஷசயனா கோவிந்தா நாராயணா எங்க சந்தா மரணயனா சேஷசயனா ஹரி ஹரி சேஷசயனா.
செயலெல்லாம் இது.
செயலல்லவோ இது.
பெரிய குட்டி சாத்தான் அழகாக இருக்கிறது.
ஓடி ஓடி
குட்டி சாத்தானே இங்க
நான் ஏதோ குடிச்சது அப்படியே உட்காரு, உட்காரு.
அரே சைத்தான் கே பச்சே,
வருவாயாக. உக்காரு, இப்படி உக்காரு, உக்காரு,
அப்படியே உட்காரு.
ஓடி அப்படியே கீதா குடிச்சா
இப்படியே உக்காரு, இப்படியே உக்காரு.
கதரோட பாரு, கதரோட பாரு.
அரே குட்டி சாத்தான், சைத்தான் ஷூ பகவான் சைத்தான் கே
மாமா, ஏய், மாமா,
எங்க தெரியும்?
ஆ, இங்க இங்க உட்காரு.
இப்ப பாத்திர போட்டு ஆடணும்.
தொடக்காதே தொடக்காதே, எங்க நில்லும்? வீடியோவில் தெரிவாய், இங்க நில்லும்.
உனக்கு என்ன பந்தயம் வந்திருக்குதுன்னு கேக்குறியா?
உக்காராதே உக்காராதே.
நான் தான் நான் தானே ஜெயிச்சேன், நான் தானே ஜெயிச்சேன்.
உக்காரு. இது தொகை என்னவென்று பார்க்க வேண்டும்.
ஆ,
இருகால் தொகை மூணத்தோர் ஒண்ணு.
உன்னம்மா மூளை துள்ளுது.
இதுதான் முதல் ஆட்டம்.
முதல் ஆட்டம். இருகால் தொகை மூணத்தோர் ஒண்ணு.
ஆ,
இந்த ஆட்டமானது யாருக்கு ஜெயம்னு கேக்குற?
ஆமா, எனக்கு தானே.
விளையாடினால் தானே தெரியும். கண்ண மூடி அப்படி நில்லு.
ஆ,
விளையாடினால் தானே தெரியும்.
ஆமா.
குட்டி சாத்தான் குஞ்சை வாயில் விடுகிறது.
மருமகனே, என் பன்றியை வேண்டவாறு கேட்கின்றாயா?
என்ன வேண்டியது மாமா?
இருகால் தொகை மூணத்தோர் ஒண்ணு பன்னிரெண்டு எட்டு. எனக்கே புள்ளிகள் அதிகமாக விழுந்திருக்கிறது.
விழுகிறது.
அதனால் இந்த ஆட்டம் எனக்கே ஜெயம்.
ஆ
ஜெயம் ஜெயம் ஜெயம்.
மாமா, இங்க வா. இந்த ஆட்டமானது உங்களுக்கே ஜெயம்.
எனக்கே ஜெயம்.
ஆமா இரு வர உக்காரியா வர மருமானே
சரி, எடுத்து போத வாங்க போலாம்.
மாமா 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 குடியா.
மருமானே மருமோனே
எகிரி குட்டி.
மருமோனே, இத வாங்குவாலே முத்து மாலை நமக்கே சொந்தம்.
ஆ ஆ பத்திரமா வைய.
ஓஹோ, இப்படி
குடுறா, பத்திரமா வைடா. ஆ மாமா, இந்த செப்பேட்டில் போய் அவன்கிட்ட கையொப்பம் வாங்கிட்டு வந்துரு.
ஆ மருமோனே, ஆ ஆ இந்த வர மருமோனே மருமோனே மருமோனே,
திருட்டு பார்த்து ஏமாத்துவானுங்க.
மாமா.
இந்த இருக்குதே இந்த செப்பாட்டுல அந்த முத்து மாலை வாகுவாலை ரெண்டும் உன் தம்பி துரியோதனுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஆடின ஆட்டத்தின் மூலியமா ஜெயம் பெற்றார் அப்படின்னு ஒரு சின்ன கையெழுத்து.
ஆ ஆமா, ஆடின ஆட்டத்தை ஆ இந்த முத்து மாலை துரியோதனுக்கு சொந்தம்.
கையெழுத்து போடியா, சும்மா ஒரு கணக்கு கையெழுத்து போடு.
இதுக்கெல்லாம் என் கையெழுத்து மாமா.
போட்ட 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 நீ தான் போட்ட.
மாமா குடியா குடியா குடியா.
அடுத்து
மாமா, இரண்டாவது நாட்டை குறித்து ஒரு ஆட்டம்.
ஓஹோ, நாட்டை குறித்து.
ஆமா, அஸ்தினாபுரத்திற்கும்.
வர மருமானே மருமானே மருமானே, இரண்டாவது ஆட்டம் நாட்டை குறித்து.
மாமா நாட்டை குறித்தார் ஆடி ஆகணுமா?
ஆமா, ஐயோ சும்மா ஒரு கணக்கு அப்பா பதினா எடுத்து போடுவோம்.
அப்படி நாட்டை குறி நாட்டை குறித்து ஆடும் வகையிலேயே நான் ஜெயித்தால் துரியோதனுடைய நாடு,
நல்லா விறுவிறுப்பா சந்தோஷமா இருக்கியா? நீங்க ஜெயிச்சா துரியார் அவன் எப்படியாவது தோத்துருவான். அவன் சும்மா முதலாட்டம் ஜெயிச்சான்னு பாக்குறியா?
துரியோதனுடைய நாடு.
நாடு மொத்தம் உனக்கு.
அப்படி நாங்கள் தோற்றால்
அவன் உன் நாடு அவனுக்கு அதெல்லாம் இல்லை, நீ தோக்க மாட்டே, நீ ஜெயிச்சிருவ எனக்கு தெரியும்.
கையெல்லாம் கையெல்லாம் உதறுது மாமா.
மருமகன் எப்பேற்பட்ட ஆளு. ஐயோ பயப்படாதயா, எடி பாத்துக்க, புடி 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 பாத்துக்க.
சூர்யா சூர்யா, ஐயா உங்களுக்கு செல்வம் பெருக்கட்டும்.
ஏங்கடா ஏங்கடா ஏங்கடா.
ஐயா உங்களுக்கு செல்வம் பெருக்கட்டும். ஐயா உனக்கு நான் ஆகட்டும். இந்த யானசனவர் மத்தனை தந்திட.
மருமகனே.